அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை தேசிய ஜோதிட மற்றும் ஆன்மீக கூட்டமைப்பின் சார்பாக இலவச ஜோதிட வகுப்பு. இந்த வாரம் சிறப்பு ஆசான் யார்? 77வது ஆசானாக நம்மோடு இணைவது ஜோதிட செம்மல் பிரசன்ன ஜோதிடர் சதயம் சண்முகராஜா MA astrology அவர்கள், கோவை. இவரின் அனுபவ ஆய்வுகளால் எடுக்கப்பட்ட 12 ராசி லக்னங்களுக்கும் 2025-26இல் ராகு கேது தரும் பிரச்சனைகளும் அதற்கான தீர்வுகளும். இந்த வார தலைப்பு நடைமுறையில் ராகு கேதுவின் பெயர்ச்சியின் சூட்சமங்கள். இவர் அனுபவங்களோ ஏராளம், வகுப்பில் தரும் பாடங்களோ தாராளம். அனைவரும் காணத் தவறாதீர்கள். ஒவ்வொரு வாரந்தோறும் சனிக்கிழமை இரவு 7 மணி முதல் 9 மணி வரை நடைபெறும். ஆஸ்ட்ரோ பிரின்சஸ் என்ற சேனலில் நேரடி ஒளிபரப்பாகும். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் THIRUVARUL MEENAKSHI VENKATESAN, Erode. வாழ்த்துகள், வாழ்க வளத்துடன்.